நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 65 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு இலவச சலுகை மகிழ்ச்சியான தகவல். என்ன வகையான இலவச சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக 65 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் இந்த இலவச சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வயதின் அடிப்படையில் மூத்த குடிமக்களுக்கு இலவச கூடுதல் சிறப்பு சலுகை வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 65 வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 65 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அமைதியாகவும் மிகுந்த கவனத்துடனும் தரிசனம் செய்ய வசதியாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சிறப்பு இலவச தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த குடிமக்கள் இலவச தரிசனத்திற்காக தினமும் காலை 10 மணி முதல் மற்றும் மாலை 3 மணிக்கு 2 இடங்களை தேவஸ்தானம் ஒதுக்கியுள்ளது. 65 வயதிற்கு மேற்பட்ட பக்தர்கள் இந்த வசதிக்கு தகுதியுடையவர்கள். மூத்த குடிமக்கள் 30 நிமிடத்திற்குள் சாமி தரிசனம் செய்ய முடியும். மூத்த குடிமக்கள் தரிசனம் செய்யும் போது மற்ற அனைத்து வரிசைகளும் நிறுத்தப்படும். இதனால் மூத்த குடிமக்கள் அமைதியான மற்றும் தொந்தரவு இல்லாத தரிசனத்தை பெற முடியும். மூத்த குடிமக்கள் கவுண்டரை அடைய பார்க்கிங் பகுதியில் இருந்து பேட்டரி மூலம் இயக்கப்படும் கார் சேவை செய்துள்ளது. இந்த தரிசனத்திற்கு தகுதி பெற ஒருவர் புகைப்பட அடையாளத்துடன் வயது சான்றிதழை சமர்ப்பித்து அதை S1 கவுண்டரில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தரிசனத்தில் பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் தங்களின் புகைப்படம் மற்றும் அடையாள சான்றுடன் தட்சிணா மட தெருவில் உள்ள திருமலை நம்பி கோவிலுக்கு அருகில் உள்ள நுழைவாயிலில் பதிவு செய்ய வேண்டும். தரிசனத்தின் போது அவர்களுக்கு தயிர் சாதம் மற்றும் சூடான பால் இலவசமாக வழங்கப்படும். மூத்த குடிமக்களுக்கு 2 லட்டுகள் வழங்கப்படும் எனவும் தேவஸ்தானம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலமாக முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு, குறிப்பாக 65 வயதிற்கு மேற்பட்ட பக்தர்கள் இந்த வசதியை பெற முடியும். மூத்த குடிமக்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து 30, அதாவது 65 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மூத்த குடிமக்கள் வந்து 30 நிமிடத்தில் சாமி தரிசனம் செய்யக்கூடிய வகையில் இலவச தரிசனம் செய்யக்கூடியதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த இலவச சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.